Future Astrology T V வாயிலாக நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ். இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு Guru peyarchi பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு. இருக்கக்கூடிய ஒன்பது கிரகங்களில் அதிக சுபத்துவம் ஆன ஒரு கிரகம் அப்படின்னா சுபத்தன்மை வாய்ந்த கிரகம் குரு பகவான். குழந்தைக்கு காரக கிரகம், தனத்தை கொடுக்கக்கூடியவன், அனைத்து விதமான சுப காரியங்களை செய்யக்கூடிய தன்மை கொண்ட அந்த குரு பகவானுடைய பெயர்ச்சியானது வருகின்ற மே மாதம் பதினான்காம் தேதி அன்று நடக்க இருக்கிறது. ஸோ அதன்படி பார்க்கும் பொழுது ரிஷபத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் இப்போ மிதுன மனைக்கு பெயர்ச்சியாகிறார். அப்போ மிதுனத்தில் இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் தனது ஐந்தாம் பார்வையாக துலாம் மனையும், ஏழாம் பார்வையாக தனுசு மனையும், ஒன்பதாம் பார்வையாக கும்பத்தை பார்த்து புனிதப்படுத்துகிறார். அப்போ இந்த குரு பெயர்ச்சியால இந்த பனிரெண்டு ராசிகளுக்கும் என்ன பலன், என்ன மாற்றங்கள், எதை எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, இந்த இந்த மாதிரி அத்தனை விஷயங்களையும் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மேசராசி அன்பர்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரு பெயர்ச்சியால் என்ன பலன், என்ன மாற்றங்கள், என்ன திருப்பங்கள், என்ன மாதிரியான நன்மைகள் நடக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, குரு பகவான் இந்த மேசராசி என்பவர்களுக்கு யாரு அப்படின்னா ஒன்பதுக்குரியவன், பாக்கியத்தை தரக்கூடியவன், அதே சமயத்தில் விரயத்தை கொடுக்கக்கூடியவன். அப்போ மேசராசி என்பவர்களுக்கு யோகத்தை தரக்கூடியவன் தான் இந்த குரு பகவான். அந்த குரு பகவான் இதுவரை ரிஷப மனையில், அதாவது உங்க ராசிக்கு இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்தில் இருந்தார். இப்போ மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானம், தைரிய வீரிய ஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறார். அப்போ குருங்கிறது ஒரு நல்ல கிரகம், எல்லாத்துக்கும் நன்மையை செய்யக்கூடிய ஒரு கிரகம். அவர் முயற்சி ஸ்தானத்துல போய் உட்கார்ந்திருக்கார். அப்போ மூன்றாம் இடம் புனிதமடைய போகிறதுன்னு அர்த்தம். அப்போ மூன்றாம் இடம் என்பது என்ன? மனம். அப்போ உங்களுடைய மனம், எண்ணம், செயல், சிந்தனைகள் தெளிவு பெறக்கூடிய ஒரு வருடமாக இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் உங்களுக்கு இருக்க போகுது. ஏற்கனவே கடந்த இரண்டரை வருடங்களாக சனியினுடைய பார்வையால் உங்க ராசி பாதிக்கப்பட்டு ஒரு குழப்பம், ஒரு டிசிஷன் மேக்கிங்ல ஒரு குளறுபாடு இருந்ததல்லவா, இப்போ அது மாறப்போகிறது. அப்போ குரு பகவான் முயற்சி ஸ்தானம், மனம், தைரிய வீரியம் என்று சொல்லக்கூடிய கீர்த்தி புகழ் கொடுக்கக்கூடிய இடத்தில் அமைகின்ற காரணத்தால உங்களுக்கு கீர்த்தி புகழ் கிடைக்கக்கூடிய தன்மை. அப்போ கடந்த சில வருடங்களாகவே தான் நன்றாக உழைத்தேன், உழைப்புக்கு ஏற்ற எனக்கு ஒரு கீர்த்தி கிடைக்கல, புகழ் கிடைக்கல, என்னுடைய புகழ், நான் செய்தது, என்னுடைய அங்கீகாரம் மற்றவர்களுக்கு பயன்பட்டது, எனக்கு பயன்படலை என்று நினைத்து கொண்டிருக்கக்கூடிய மேசராசி என்பவர்கள் இப்போ கீர்த்தியும் புகழை தரக்கூடிய இந்த குரு பெயர்ச்சியாக நிச்சயமாக அமையும்.
அப்போ மூன்றாம் இடம் என்பது டிராவலை குறிக்கும் அல்லவா? அப்போ நிறைய மேசராசி என்பவர்கள் பயணம் மேற்கொள்வீர்கள் இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம். அப்போ டிராவல்கள் மூலமாக அனுகூலம் ஆதாயம் உண்டானா நிச்சயமாக உண்டு. எப்படியாவது ஒன்று உங்கள் ஊரை விட்டு வெளியே நகர்த்தக்கூடிய ஒரு டிஸ்ட்ரிக்ட் டு டிஸ்ட்ரிக்ட் டிராவல் பண்ணக்கூடிய, அல்லது ஒரு தடவையாவது வெளிநாட்டுக்கு போய் அங்கே தொழில் விஷயமாகவோ வேலை விஷயமாகவோ போயிட்டு வரக்கூடிய தன்மை, இப்படி டிராவல் சம்பந்தப்பட்ட பயணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நன்மை தரக்கூடிய ஒரு குரு பெயர்ச்சியாக இந்த மேசராசினருக்கு அமையும். இந்த மூன்றாம் இடம் என்பது ஒப்பந்தத்தை கொடுக்கக்கூடிய ஒரு இடம். புதிய புதிய ஒப்பந்தங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். எங்க வேலையில் சரி தொழிலும் சரி ஒரு ஒப்பந்த கையெழுத்துங்கிறது நிச்சயமாக போடுவீர்கள். இதில் மாற்று கருத்து என்பது இல்லை. அப்போ ஒப்பந்த ரீதியில் நல்லவைகள் நடக்கக்கூடிய, ஒரு சிலருக்கு அரசாங்க ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு, அல்லது நீங்கள் கலைத்துறையில் இருக்கிறீர்கள்னா கலைத்துறையில் புதிய ஒரு சைன் போடுவீங்க, புதிய ஒப்பந்தங்கள் புதிய ஆர்டர்கள் கிடைக்கக்கூடிய தன்மை. ஸோ இந்த மாதிரி ஒப்பந்த ரீதியில் நன்மை தரக்கூடிய அமைப்பு இருக்கிறது. மூன்றாம் இடம் என்பது வியாபாரம். வியாபாரத்தில் அனுகூல மேன்மைகள் இருக்கும். புதிய புதிய யுக்திகளை கையில் பிடிப்பீர்கள். ஏன்னா புதனுடைய வீடு அல்லவா? அந்த புதனுங்கிறது என்ன, புத்திசாலித்தனம் கொட்டது. அதாவது யுக்திகள் அப்படிங்கிறது வித்தியாசமான முறையில் மற்றவர்களை விட வித்தியாசமான கோணத்தில் பகுத்தாராய்ந்து இதை செயல்படுத்தினால் நமக்கு வெற்றி, இதை செயல்படுத்தினால் நமக்கு லாபங்கள். ஸோ இந்த மாதிரியான ஒரு யுக்தியை கடைபிடித்து அதில் வெற்றி அடையக்கூடிய ஒரு குரு பெயர்ச்சியாக இந்த மேசராசினருக்கு நிச்சயமாக அமையும். புதன் அறிவுக்கு காரகன் அல்லவா, புத்திசாலித்தனமிக்க ஒரு காரக கிரகம். அப்போ படிப்பு நன்றாக வரும். இந்த மேசராசி என்பவர்கள் நன்றாக படிப்பீங்க, நல்ல ஞாபகத்தன்மை இருக்கும், நல்ல அறிவு ப பண்பாடு அப்படிங்கிறது இருக்கும். அப்போ படிப்பு விஷயத்தில் அனுகூலத்தை தரக்கூடிய ஒரு ஆண்டு. நல்லா படிக்க போறீங்க. ஏன்னா புதன் வீட்டில் போய் குரு அமரப் போகிறார். அப்போ புதன் குரு இணைந்தாலே படிப்பு அறிவு இதெல்லாம் நல்லா இருக்கும். பள்ளிக்கூடங்கள், கல்வி பயிலக்கூடிய, கல்வி சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடிய மேசராசி என்பர்கள், கல்வி நிறுவனங்களை நடத்தி கொண்டிருப்பவர்கள், போதித்து சொல்லிக் கொண்டிருப்பவர்கள், மற்றவர்களுக்கு உபதேசம் செய்து கொண்டிருக்கக்கூடியவர்கள், இதுகளெல்லாம் நன்மைகள் தரக்கூடிய. ஸோ இந்த அமைப்பில் இருக்கின்றவர்களுக்கு நன்மைகள். அதை புதனுங்கிறது யூடியூப் யூடியூப் வாயிலாக, இணையம் வாயிலாக அதை நிர்வகித்துக் கொண்டிருப்பவர்கள், புதன் என்கின்றது புத்திசாலித்தனம், அதுவும் குறிப்பாக இந்த ஞானத்தோடு செயல்படுகின்றவர்கள். பெரிய படிப்பு இல்லைன்னா கூட ஞானம் அறிவுங்கிறது அதிகமான புலமைங்கிறது இந்த காலகட்டம் இருக்கும். படித்தவங்களை விட இவர்கள் ஒரு தொழிலையும் ஒரு நிர்வாகத்திலும் மேம்பாடு கொண்டவர்களாக இந்த மேசராசி என்பவர்கள் இருப்பவர்களுக்கு அனுகூலமான ஒரு வருடமாக நிச்சயமாக அமையும். அதுவும் குறிப்பாக சொல்ல போனால் இந்த மேசராசி அன்பர்கள் இதுவரைக்கும் ஒரு கடன் கடன் என்கின்ற தன்மையில் இருந்து கொண்டிருந்தவர்கள் இப்ப கடனை விட்டு வெளிவருவீங்க. இந்த நோய் சார்ந்த விஷயத்தில், அதாவது ஹெல்த் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு மாதிரியான தொந்தரவு அனுபவித்துக் கொண்டிருந்தவர்கள் இப்போ வெளிவந்துருவீங்க. அந்த விஷயத்திலிருந்து வெளிவந்துருவீங்க. ஸோ ஏழாம் இடத்தை குரு பார்க்கிறார். ஏழாம் இடத்தை குரு பார்க்கிறது ஒரு நன்மை தரக்கூடிய, அதாவது நீங்கள் யாரை மீட் பண்ணுகிறீர்களோ அவர்கள் மூலமாக அனுகூலங்கள், ஆதாயம். அதாவது உங்களுக்கு ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய நபர்கள் மூலமாக நன்மைகள் தரக்கூடிய தன்மை. ஏழாம் இடம் என்பது என்ன? திருமணம். நிறைய பேருக்கு டக் டக்குன்னு திருமணம் நடக்கும். இந்த மேசராசி என்பவர்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல திடீர் திருமணம், அதாவது சுப காரியங்கள் நடக்கக்கூடிய ஒரு வருடமாக அமையும். உங்களுக்கும் அல்லது உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கு திருமண வாய்ப்புகள், வளைகாப்பு, சீமந்தம், ஸோ இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள், சுப விஷயங்கள் செய்து அதை வெற்றிகரமாக முடிக்கக்கூடிய ஒரு வருடமாக அமையும். சமூக நலனில் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். இந்த மேசராசி என்பவர்கள் இந்த வருடம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நிறைய விஷயங்கள் ஹெல்ப் பண்ணக்கூடிய தன்மை, ஆன்மீக எண்ணங்கள், அந்த குரு பக்தின்னு சொல்லுவான் பார்த்தீங்களா, ஆன்மீகம், ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள் இதெல்லாமே சிறப்பு பெறக்கூடிய ஒரு வருடங்கள். சேவைகள் செய்வதற்கு, சமூகத்தில் சேவைகள் செய்யக்கூடிய ஒரு வருடம், அதன் மூலமாக நட்பெயரை எடுக்கக்கூடிய ஒரு வருடமாக இந்த மேசராசினருக்கு நிச்சயமாக அமையும். அப்போ திருமணம், சுபகாரியங்கள், கூட்டாளிகள் சார்ந்த விஷயங்கள், கணவன் மனைவி, மனைவி என்ன கணவன், கணவன் மனைவி சார்ந்த விஷயத்தில் அனுகூலங்கள், அவங்க வேலைகளில் செட்டில் ஆகிறது, ஸோ இது எல்லாமே சுமூகமாக நடக்கக்கூடிய ஒரு குரு பயிற்சியாக அமையும். இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அந்த குரு பகவான் தனது சம சப்தம பார்வையாக எங்க பார்க்கிறாருன்னா ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். ஒன்பதாம் இடம் என்பது என்ன? ஒன்பது என்பது பாக்கியம், நல்ல நல்ல பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. இந்த மேசராசி என்பவர்கள் கடந்த ரெண்டரை வருடமாக ஒரு பாக்கியத்துக்காக ஏங்கிக் கொண்டு தவித்து கொண்டு அதன் அது எனக்கு கிடைக்கல, அது நடக்கல என்று இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த வருடம் நிச்சயமாக நடக்கும். சார் என்ன சார் நடக்கும்? தொழிலில் அபிவிருத்தி நடக்கும்.
லாபங்கள் பெருகக்கூடிய தன்மை, தொழில் பாக்கியம் கிடைக்கும். வெளியூர், வெளிநாடு, வெளிமாநிலத்தின் மூலமாக தனவரவு நடக்கக்கூடிய தன்மை. ஒன்பதாம் இடம் என்பது இறைவன், இறைவனுடைய அனுகிரகம் கிடைக்கும். குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் கிடைக்கக்கூடிய தன்மை, இஷ்ட தெய்வங்களை அனுசரித்து அந்த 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 இதை கிடைக்கக்கூடிய தன்மை. ஒன்பதாம் இடத்தை ஒன்பதாம் அதிபதி பார்க்கும் பொழுது ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு அல்லவா? ஸோ இந்த நிகழ்வு பனிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை தான் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஸோ அந்த பாக்கியம் உங்களுக்கு இந்த மேசராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக உண்டு. இந்த ரிசர்ச்சு, கண்டுபிடிப்பு சம்பந்தப்பட்ட, அதே சமயத்தில் ஒரு பிஹெச்டி படிக்கிறவங்க, புதிய புதிதாக, அதாவது அடிஷ்னல் ரெஸ்பான்சிபிலிட்டி, புதுசாக எதையாவது படிக்கணும் அப்படின்னு தேடுகின்றவர்களுக்கெல்லாம் அனுகூலமான ஒரு வருடம். ஒன்பதாம் இடம் என்பது உயர்கல்வியை குறிக்கும். நிறைய மேசராசி என்பவர்கள் உயர்கல்விக்காக வெளிநாடு போவீங்க, வெளியூர் போவீங்க, வெளியூரிலிருந்து தங்கி படிக்கக்கூடிய தன்மைகள் இதெல்லாமே கொடுக்கும். உயர்கல்விக்கு ஏற்ற ஒரு வருடமாக இந்த மேசராசினருக்கு நிச்சயமாக அமையும். அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. தந்தையின் மூலமாக அனுகூலம், ஆதாயம். இந்த மேசராசி என்பவர்கள் அப்பாவின் மூலமாக, அப்பாவின் தொழில் சார்ந்த விஷயத்தின் மூலமாக, அதிகாரம் சார்ந்த விஷயத்தின் மூலமாக நன்மைகள் தரக்கூடிய அமைப்புங்கிறது சிறப்பு பெறும். அதே குரு பகவான் பதினோராம் இடத்தை பார்க்கிறார், லாபஸ்தானத்தை பார்க்கிறார். தனகாரகனான குரு பகவான் லாபஸ்தானத்தை பார்க்கிற நிகழ்வு ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு. தொட்டது துளங்கும், எடுத்த காரியங்கள் ஜெயமாகும். ஏற்கனவே முயற்சி ஸ்தானத்தில் இருக்கீங்க, உங்க முயற்சிகள் அத்தனையும் பலிதமாகும். மூத்த சகோதரர்கள் மூலமாக அனுகூலம், ஆதாயம் ஏதோ ஒரு ரூபத்தில் உண்டு. மூத்த சகோதரர்கள் மூலமாக சில பிரச்சனைகளை அனுபவித்துக் கொண்டிருந்தவர்கள் அதுக்கு விடை கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக அமையும். இந்த சொத்து பிரச்சனை, பாக பிரச்சனை, இந்த மாதிரி நிறைய மேசராசி என்பவர்களுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு வருடமாக நிச்சயமாக அமையும். லாபங்கள் கொளிக்கும், தொழில் விருத்தி உண்டு, தொழில் லாபம் உண்டு, அதுக்கு தகுந்த மாதிரி செலவு உண்டு. அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. வரவும் உண்டு, செலவும் உண்டு. வரவு இருந்தால் தான் செலவு பண்ண முடியும். அப்போ என்ன, வீடு கட்டுவீங்க, புதிதாக வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகங்கள். ஸோ இந்த மாதிரி வீடு, வண்டி, வாகனங்கள் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம்ங்கிறது இந்த மேசராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக உண்டு. ஆனால் எந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனம் அப்படின்னா குடும்பஸ்தானத்தை சனி பார்க்கிறார். அப்போ தனம் கையாளுகின்ற விஷயத்தில் கவனம், கணவன் மனைவி சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வதும், உங்க குடும்ப விஷயத்தில் மற்றவர்களுடைய குறுக்கீடு வராமல் பார்த்து கொள்வதும் நல்லது என்பதை ஆழமாக மனதில் புதிய வை பதிய வைத்துக் கொள்ளுங்கள்.
அதே சமயத்தில் அந்த குரு பகவான் உங்களுக்கு விரையாதிபதியாக இருக்கின்ற காரணத்தால் சுப விரயங்கள் அல்லது முதலீடுகள் செய்வது உகந்தது என்பதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஸோ ஆக மொத்தம் இந்த குரு பெயர்ச்சியால் இந்த மேசராசி என்பவர்கள் தன விருத்தி நிச்சயமாக உண்டு. அனைத்து விதமான சுப காரியங்கள், குழந்தைகள் மூலமாக நன்மைகள், நல்ல நல்ல பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புத வருடமாக அமையுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. பர்சனல் ஆரஸ்கோப், சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு பக்கத்தில் அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொண்டு ஆன்லைன் மூலமாகவும் கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.